வணக்கம். பதுங்கு குழிக்கு சாத சாக தயாராகுங்கள் என்று ஈரான் அதிரடி உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது. தொடர்ச்சியாக இந்த ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையேயான போர் தொடர்ச்சியாக நீடித்து வரக்கூடிய சூழ்நிலையில் பதுங்கு குழிக்குள் சாக தயாராக இருங்கள் என்று தெரிவித்திருக்கின்றது. இஸ்ரேல் வான் பாதுகாப்பு அமைப்புகள் ஊடுருவி சென்று தாக்கும் வல்லமை கொண்டவை என இது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து இஸ்ரேல் நாட்டின் மீது கடுமையான தாக்குதலை நடத்தப்போவதாக ஈரான் பகிரங்கமாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையே போர் நடைபெற்று வந்தாலும் இதில் தற்போது அதிக அளவில் பாதிப்பு ஈரானுக்கு ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. காரணம், இந்த போரை ஏற்கனவே திட்டமிட்டு இஸ்ரேல் நடத்தியிருக்கக்கூடிய காரணத்தினால் எந்தெந்த இடங்களில் தாக்குதல் நடத்த வேண்டும், குறிப்பாக அவர்களுடைய அந்த அணு விஞ்ஞான மையங்கள் எந்த இடத்தில் இருக்கிறது, அவருடைய விஞ்ஞானிகள் எங்கு தங்கியிருக்கிறார்கள், ராணுவ படை தளபதிகள் எங்கு இருக்கிறார்கள் என நன்றாக கணித்து டார்கெட் செய்து அவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. எனவே ஈரான் நாட்டிற்கு தாக்குதல் அந்த பாதி.